ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் என்று வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய குருநாதர வணங்குறேன் ஓம் குரு பிரியோ நம நட்பே நட்பவி நட்பவி ஓம் காஞ்சிபாசாய வித்மகே சாந்த தீமகே தன்னோ சந்திரசேந்த பஜோதியார் என்னுடைய ஆத்மாத்த தெய்வமான மகா காளி வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மிகே மசான வாசிநதிமிகே தன்னோ அகோர பிரஜோதயா அன்பு நே இப்பொழுது நான் கூற இருக்கும் விஷயம் என்னவென்றால் செவ்வாய் பயிற்சி பலன்கள் நவ கிரகங்களிலே தளபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் அந்த செவ்வாயாக கிரகம் வந்து இன்று முதல் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசம் செய்கிறார் மகர ராசின்றது செவ்வாய் உச்ச வீடு மகரத்தில் செவ்வாய் இருந்தால் உச்சம் உச்சம் என்றால் சக்தி அதிகம் என்று சொல்லப்படுகிறது அந்த செவ்வாய் பகவானுக்கு ஏற்கனவே அவர் வந்து படைத்தளபதி போர்வீரன் கம்பீரமானவன் பூமிகாரகன் அப்படி சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வந்து இன்னும் சக்திகள் அதிகம் பெற்று அந்த ராசியில் விளங்கப் போகிறார் அது வரும் மார்ச் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை அங்கே வீட்டிற்கப் போகிறார் சரியாக ஒரு முப்பத்தெட்டு நாட்கள் ஒன்றரை மாத காலங்கள் அவருடைய பயிற்சி என்பது சொல்லப்படுகிறது அந்த வகையிலே முப்பத்தெட்டு நாட்கள் அந்த ராசியிலே வீட்டிற்கப் போகிறார் அவர் உச்சம் மகர மகராசியில் வீட்டிருக்கும் பொழுது பலவிதமான மக்களுக்கு ஏற்படும் துண்கள் எல்லாம் விலகப் போகிறது எப்படி விலகப் போகிறது என்றால் இதுவரை அரசாங்கம் மக்களின் கோரிக்கையை ஏற்காமல் இருந்து வந்த காலம் போய் இப்பொழுது மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசாங்கம் முன்வந்து மக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை அறிவிக்கும் அவர்களுக்கு பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும் இதனல்லாமல் நமது இந்திய அரசாங்கத்திலே பாதுகாப்பு நலன் கருதி பல வகையான முயற்சிகளை செய்து நம் நாட்டு மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு வழிவகை செய்வார்கள் என செவ்வப்ப உச்சம் பெற்றிருக்கார் அந்த வகையில் பார்க்கும்போது மக்களிடையே நிலவி வந்த போட்டி பொறாமை சண்டை சச்சரவு எல்லாமே குறையும் எல்லாமே குறையும் அதன் பிறகு பார்த்தீர்களானால் அந்த இந்திய நாட்டு அரசாங்கத்தின்படி பாதுகாப்பு நலன் கருதி நிறைய விஷயங்கள் தேவையான இப்போது போர் வந்தால் என்ன செய்யலாம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பார்கள் அதன் அதனுடைய பலன் இப்போது நடக்கப் போகிறது இதுவும் இல்லாமல் செவ்வாய் பகவான் பூமிகாரகன் என்பதனால் பூமியிலே விளையக்கூடிய தானியங்கள் நன்றாக வளர்ச்சி பெறும் அந்த தானியங்கள் வளர்ச்சி அபரிதமாக இருக்கும் காய்கறிகள் நிறைய விவசாயத்தில் வளர்ச்சி ஏற்படும் விலைவாசிகள் சற்றே குறைய ஆரம்பிக்கும் விலைவாசி கொஞ்சம் கொஞ்சம் நல்லது தானே நல்ல மக்களுக்கு நல்லது தானே அதனால் அந்த செவ்வாய் பகவான் மகராசியில் இருக்கும்போது இந்த மாதிரி நற்பலன்கள் நடக்கும் நற்பலங்கள் மட்டும் நடக்காமல் சில கெட்ட பழங்களும் நடக்க இருக்கிறது அது எப்படி என்னவென்றால் நன்றாக கேட்டுங்க ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும் வீட்டிலிருந்து ஆரம்பிப்போம் வீட்டில் வாக்குவாதம் ஏற்பட்டால் அதை விட்டுவிட வேண்டும் ஏன்னால் செவ்வாய் உச்சம் பெற்று மகராசி இருப்பதால் அது வந்து விளைவு விபரீதமாகும் சண்டையில் போய் முடியும் வாக்குவாதங்கள் சண்டையில் போய் முடியும் இது வீட்டுக்கும் சரி நாட்டுக்கும் சரி வீட்டில் போங்களும் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் பொது ப மக்களும் வெளியில் போயிட்டு வரும்போது எந்த ஒரு சண்டை வந்தாலும் அதை நிவர்த்தி பண்ணி சாதாரணமாக நினைச்சிட்டு வந்து அது அதை பெருசு பண்ணக்கூடாது அரசாங்கமும் பெருசு பண்ணக்கூடாது அரசியல்வாதிகளும் பெருசு பண்ணக்கூடாது கலைஞர்களும் பெருசு பண்ணக்கூடாது முக்கியமான நபர்களாக விளங்கக்கூடிய விஐபி இருக்காங்க இல்லையா அவங்களும் வந்து இந்த காலத்திலே வரக்கூடிய வாக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை திசை திருப்பி விட்டணும் நம்ம உண்டு நம்ம வேலை ஒன்று பார்த்துன்னு போகணும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த மாதிரி வரணும் இப்படி பண்ணிங்கன்னாங்கன்னா கண்டிப்பாக சச்சரவு குறைந்து பிரச்சனைகள் மறைந்து சுபீட்சமாக நாட்டு மக்களும் எல்லோரும் இருப்பார்கள் என்று சொல்லி இப்போது இந்த செவ்வாய் பயிற்சி பலன்கள் இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை கூற இருக்கிறேன் மகர ராசினியர்களே உங்களுக்கு இந்த செவ்வாய் பயிற்சி பலனை பற்றி தான் சொல்ல போகிறேன் இதில் உள்ள நல்ல இருக்கேதெல்லாம் அலசியாரன்னு சொல்ல போகிறேன் இதுக்குண்டான பரிகாரங்களும் சொல்ல போகிறேன் அதெல்லாம் நீங்கள் கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து விடுபட்டு வந்துடலாம் உங்களுக்கு உங்கள் ராசியிலே தான் செவ்வாய் வந்திருக்காரு அப்போது உச்சம் பெற்று விளங்குகிறார் உச்சம் போது சக்தி அதிகமாக இருக்குது அந்த செவ்வாய் கிரகத்துக்கு சக்தி அதிகமாக இருக்குது அப்போது ஜென்ம ராசியிலேயே இருக்கார் செவ்வாய் இருக்கார் அப்போது அவர் என்னென்ன பலன் கொடுப்பார் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒருவருக்கு ஜென்ம ராசியிலே செவ்வாய் இருந்தால் அந்த கோபத்தை தூண்டி விடுவார் நீங்கள் கோபமே படாதவங்களாக இருந்தால் கூட உங்களுக்கு ஏதாவது வகையில் கோபத்தை தூண்டி விடுவார் ஆக்ரோஷத்தை உண்டு விடுவார் அவசர குணத்தை வெளிப்படுத்துவார் போர் குணம் போர் குணம்னா என்ன போர் குணம்னா சண்டை போர் குணம் அது மாதிரி யார்ட்டையாவது சண்டை போட்டுக்குன்னே நீங்கள் இருப்பீங்க என்னப்பா இவ்வளோ நல்லா தான் இருந்தேன்னா திடீர்னு அவன்டப்போ நான் பேசினா சண்டைக்கே வரான் அவன் பேசுறது சரியில்லைப்பா அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுவாங்க இது மாதிரி வரும் அப்போ உங்கள் ராசியில் அந்த செவ்வாய் இருக்கனால அந்த போர் குணம் வந்துடும் யாரை பார்த்தாலும் சண்டை போடணுன்னு தோணும் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்போது தனிமையில் உட்காந்து ஆலோசிக்கணும் தனிமையில் உட்காந்து இறை வழிபாடு செய்யணும் உங்களுக்கு குலதெய்வதம் இஷ்ட தெய்வதம் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அதெல்லாம் ரெண்டு வணங்கிட்டு வரணும் இந்த செவ்வாயை அதிபதி முருகர் சொல்லியிருக்கேன் அந்த முருகர் வழிபட்டு வரணும் இந்த காலகட்டங்களில் அப்போது அந்த தியானம் பண்ணலாம் அது ஒரு கண்ணை மூடி நம்ம எந்த தெய்வத்தை வந்து பேர் சொல்கிறோமோ அதுதான் தியானம் இது ஈஸியான எளிமையான முறை அந்த தெய்வத்தோட பேரை சொல்லிகிட்டே வரணும் நூற்றி எட்டு தட சொல்லலாம் ஆயிரத்திட சொல்லலாம் லட்சத்தட்டு சொல்லலாம் இது மாதிரி சொல்லிட்டு வரணும் சொல்ல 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 உங்களுக்குள்ள அந்த அமைதி மன மனம் வந்து ஒருநிலைப்படும் அப்போ அமைதி கிடைக்கும் அப்போ அந்த கோபங்கள் ஆத்திர குணம் அவசர குணம் எல்லாமே குறைஞ்சிரும் இப்போ கண்டிப்பாக நீங்கள் தான் ஆகணும் மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக தான் ஆகணும் இது பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களை யாரும் தூற்ற மாட்டாங்க சரி அவனுக்காக அவங்க வேலை உண்டு இருக்காப்பா அப்படி தான் சொல்லுவாங்க இது மாதிரி பண்ணிட்டு வரணும் இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும் இது இல்லாமல் நல்லா கேட்டுங்க உங்கள் ராசிலேருந்து நாலு ஏழு எட்டு மூணு இடத்தையும் பார்க்குறாரு பொதுவாகவே அந்த அவருக்கு அந்த மூணு பார்வைகள் உண்டு நாலாம் இடம் பார்வை ஏழாம் இடம் பார்வை எட்டாம் அது தன்னுடைய ராசியில் இருக்கும்போது அதுலேருந்து பார்ப்பார் அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது அர்த்தாஷ்டம செவ்வாய் அப்படின்னு சொல்லப்படுது எட்டாம் இடம் வந்து அஷ்டம செவ்வாய்னு சொல்லப்படுது அஷ்டம பார்வை அந்த பார்வை ஏழாம் இடமும் கஷ்டம் அப்போ இந்த மூணு பார்வையுமே சரியில்லாமல் தான் இருக்குது அப்போது நாலாம் இடமும் சரியில்லை ஏழாம் இடமும் சரியில்லை எட்டாம் இடமும் சரியில்லை அப்போது உங்கள் ஜென்மராசியில் இருக்கார் அப்போது நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் அமைதியாக இருந்தால் தான் நீங்கள் எல்லாமே சாதிக்க முடியும் எதுக்கு பேசணுமோ அதுக்கு பேசணும் மற்ற விஷயத்தில் பேசாமல் அமைதியாக இருந்துடணும் நமக்கு என்ன நம்ம நம்ம பட்டு நம்ம பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு இருக்கணும் வேலை செய்கிற இடத்துலையும் சரி தொழில் பண்ணுற இடத்துலையும் சரி வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் சரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மை நடக்கும் வாடிக்கையாளர் வருவாங்க இல்லைனா இருக்கிற வந்திருக்க வந்து இந்த வாடிக்கையாளர் நின்றுவாங்க என்னப்பா திடீர்னு அவர் ஒரு சண்டை போக கோப்பறாரு நம்ம போய் நம்ம பொருள் தானே கேட்குறோம் காசு கொடுத்துனா வாங்குகிறோம் கூட சண்டை போடுவாருங்க அப்படின்னு சொல்லி வேலைக்குடுவாங்க தொழிலையும் அப்படி தான் பண்ணுவாங்க உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஒர்க் பண்ணுறாங்களே என்னப்பா அவர் பார்த்த சண்டைக்கு நான் பேசுகிறார் சாதாரண சாரியானே பேச மாட்டுறாரு இப்படிலாம் இருந்தால் இப்படி அவரோட நம்ம வேலை செய்ய முடியும் நான் வேறு இடத்துல மாற்றிக்க போகிறேன் இல்லைனா நான் மேலிடத்துல சொல்லுவேன் மேனேஜ்மெண்ட்டில் சொல்லுவேன்னு வாங்க உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன்னு சொல்லுவாங்க இதெல்லாமே நடக்கும் அப்போது கண்டிப்பாக உஷாராக இருக்கணும் மகரராஜ்காரங்க உஷாராக இருக்கணும் அப்போது வீணும் வந்து போகக்கூடாது பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வரப்போகுது இருந்தாலும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா இந்த மகராசி உச்சம் பெற்றிருக்கனால நன்மை செய்யக்கூடிய ஒரே விஷயம் வந்து உங்களுக்கு பெரியவங்களுடைய ஆசிர்வாதெலாம் நடக்க போகுது பெரியவங்களும் மதிக்கணும் இந்த காலகட்டத்தில் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தாய் தாப்புன்னு தான் அவங்களுடைய ஆசீர்வாதம் தாத்தா பாட்டின்னு தான் அவங்களுடைய ஆசிர்வாதம் பெரியவங்க இருந்தால் அவங்களுடைய ஆசீர்வாதம் வீட்டுக்கு பெரியவங்கன்னு இருப்பாங்க இவங்க வீட்டிலாம் நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினா கண்டிப்பாக நன்மை நடக்கும் அந்த ஆசீர்வாதத்தில் நன்மை நடக்கும் ஆசீர்வாதம் பண்ணும்போது என்ன நல்லா கேட்டுங்க ஒரு சிலர் சர்வமங்கலம் உண்டாகட்டும் சொல்லுவாங்க சில பேர் தீர்க்காய்சு பவை சிரஞ்சீவி பவ அப்படி சொல்லுவாங்க பெண்ணாக இருந்தால் தீர்க்க சுமங்கலி பவ சொல்லுவாங்க நல்லா சுமங்களோட வாழணும்னு சொல்லுவாங்க குழந்தைங்களாக இருந்தாக்கா ஸ்ரீமான் பவ அப்படி சொல்லுவாங்க சிரஞ்சீவி பவ சொல்லுவாங்க இதெல்லாம் வந்து நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க வாழ்த்துறது அது நல்லது தான் சொல்லுவாங்க கேட்டதே சொல்ல மாட்டாங்க அப்போது அந்த ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு தேவை தானே இப்போ உள்ள காலக்கட்டத்தில் மகராசிக்காரங்களை ஆசீர்வாதம் தேவைப்படுது உங்களுடைய குருமாதிரி வணங்குங்க குருஸ்தானமாக இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வாங்க நீங்கள் குருவாக ஏற்றுக்கிட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க சமாதி தரிசனம் பண்ணிட்டுவாங்க வாங்க இதெல்லாம் நன்மை பயக்கும் இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க அதனால் உங்கள் மகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நேரம் சரியில்லைனா கூட நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலியமாகவும் இறை வழிபாடு மூலம் நன்மை தான் நடக்கப்போகுது முருகர் வழிபட்டுவாங்க நல்லா கேட்டுங்க முருகர் வந்து விஸ்வரூப முருகராக இருக்கணும் நல்லா உயரமான முருகர் இப்போது சமயத்தில் கூட நம்ம தமிழ்நாட்டில் சென்னை சேலத்தில் வந்து பெரிய உயரமான முருகர் நிறுவிருக்காங்க அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க கேட்டிருப்பீங்க அந்த முருகரை வழிபட்டுன்னு தான் வழிபட்டு தான் ரொம்ப நல்லது மகராசிக்காரங்க அந்த முருகரை வழிபட்டு வரலாம் அதனால் அதீத உயரம் விஸ்வரூபம் தரிசனம் இது மாதிரிலாம் இருக்கக்கூடிய முருகர் வழிபட்டால் அந்த சக்தி வாய்ந்த முருகர் கோயில்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அங்கே போய்ட்டு போயிட்டு வரலாம் நீங்கள் எல்லாமே விசாரிச்சுட்டு நீங்கள் போய்ட்டு வரலாம் இல்லைன்னா வீட்டு பயில் முருகர் கோயிலில் காலையில் அது திறப்பாங்க இல்லையா அது திறந்தவொன்னும் முதல் தரிசனம் போய் பாருங்கள் அதுதான் விஸ்வரூப தரிசனம்னு சொல்லுவாங்க அதெல்லாம் பண்ணால் நல்லது உங்களுக்கு ஏன்னா மகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டங்கள் குறையும் இந்த மாதிரி வழிபாடு வச்சுங்க தான தர்மங்கள் நிறைய பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து நிறைய இந்த பழங்கள் உணவு சம்மந்தப்பட்டது தண்ணி கொடுக்கணும் உணவோடு தண்ணி கொடுக்கணும் அது முக்கியமானது சாப்பாடு தண்ணி ரெண்டும் வாங்கி கொடுங்க ஒரு சிலர் கேட்பாங்க சாப்பாடு கொடுத்தா எனக்கு தண்ணி இல்லையாப்பா அப்படி அவங்க தண்ணிக்கெலாம் எங்கே போவாங்க அப்போ ஒரு பாட்டில் தண்ணி பாட்டில் வாங்கி கொடுத்தா நல்லது எப்போயுமே சாப்பாடு தானம் பண்ணும்போது தண்ணி கொடுக்கறது நல்லது தண்ணி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனா வாங்கி வந்து கூட கொடுக்கலாம் தப்பு கிடையாது ஏன்னா நம்ம பண்ணுறது தான தர்மம் நம்ம நம்ம நல்லா இருக்கணும் நம்ம சந்ததி நல்லா இருக்கணும் தானே நம்ம செய்கிறோம் இது ஒரு சிலர் வந்து தனக்காக வழங்க பிறருக்கு வாழ்கணும் இருப்பாங்க அவங்க வந்து தான தர்மம் பண்ணுறது எதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க ஆனால் பெரும்பாலானவர்கள் தனக்கும் நல்லா இருக்கணும் தன்னுடைய சந்ததி குடும்பம் நல்லா இருக்கணுன்றது தான் தான் தான தர்மம் பண்ணுறது அப்போ தான் நம்ம குடும்பம் நல்லா செஞ்சு வளர்த்தது பெரியவங்க சொல்லியிருப்பாங்க கேட்டிருப்பாங்க பார்த்துருப்பாங்க அதனால் பண்ணுவாங்க அப்போ கண்டிப்பாக சாப்பாடு கூட தண்ணி வாங்கி கொடுக்குறது நல்லது அப்போ தான் அது முழுமை பெறும் அந்த தான தர்மம் முழுமை பெறும் அது மாதிரி பண்ணிட்டு வாங்க நீங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மகராசிகள் நல்லாயிருக்கும் நாலு ஏழு எட்டு நாலாம் ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மணிக்குள்ளே பிரச்சனை வரும் பங்குதாரர்கள் பிரச்சனை வரும் பயணங்களால் பிரச்சனை வரும் இதெல்லாம் வந்து தடை சரி பண்ணிக்கலாம் நம்ம பரிகாரம் பண்ணால் அதேமாதிரி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது ஆயில் ஆயில் பங்கம் ஏற்படும் ஆயில் பங்கம்னா விபத்துகள் விபத்துகள் ஆபத்துகள் ஏற்படுறது தான் கண்டம்னு சொல்லப்படுது அந்த கண்டத்தில் தப்பிச்சு வந்துட்டோம் பாராடு எப்படி தப்பிச்ச நான் வணங்குற தெய்வம் தான் என்னை காப்பாற்றுது இப்படி தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள் அப்போது அந்த எட்டாம் இடத்தையும் பார்க்கறனால ஆயில் பங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்போது கண்டங்கள் தான் சில பேருக்கு அடித்தடிப்படும் வீட்டில் படுத்து படிக்கா இருப்பாங்க அதெல்லாம் நடக்கும் அதெல்லாம் காப்பாற்றி உஷாராக இருந்துக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டு எதிர்பாராத சந்திப்பு நான் நினைக்கிறோம் அந்த எட்டாம் இடத்தை பார்க்குறனால எதிர்பாராத வருவாயும் வரும் அடுத்த ஒரு பாக்கெட்லேருந்து வரதான் எதிர்பாராத வருவான்னு சொல்கிறது அப்போது நீங்கள் ஒரு வேலை முடித்து கொடுத்துருப்பீங்க அது காசு வராமல் வந்துருக்கும் அது இப்போ வரும் அப்போ அவங்க கொடுக்காமல் வந்திருப்பாங்க இல்லை குறைவாக கொடுத்துருப்பாங்க அதை வந்து இப்போ கொடுப்பாங்க இல்லைப்பா நான் நீ என்னை வேலை முடிச்சு கொடுத்த எனக்கு அந்த நேரத்தில் கொடுக்கறதுக்கு வசதி இல்லை இப்போ எனக்கு வந்திருக்கு நான் தரேன் அப்போ உங்களுக்கு இந்த கஷ்டமான நேரத்தில் கொடுக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் அதுதான் அந்த பார்வையுடைய பலன் கண்டிப்பாக வேலை செய்யும் எந்த ஒரு கிரகமும் தான் இருக்கிற இடத்துல ஒரு பலனை கொடுக்கும் தன்னுடைய பார்வை பார்க்குற இடத்துல ஒரு பலனை கொடுக்கும் கண்டிப்பாக உண்டு இது உண்மை அதனால் குரு வந்து இருக்கிற இடத்துலையும் நல்லது செய்வார் அவர் பார்க்குற இடன்னு விசேஷம்னு சொல்லப்படுது அதுதான் குரு பார்க்க கோடி நன்மை சொல்கிறாங்க அதே மாதிரி தான் இந்த செவ்வாயும் இருக்கிற இடத்துல பலனும் கொடுப்பார் பார்வை பலனும் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த இறை பரிகாரங்களும் நான் சொன்ன தானதனும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும் சொல்லி நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு வாழ்த்தி நான் ஓம் சண்ட என்னுடைய தன்னோ வாராகி ஒரு பரிபூர்ணா கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்